ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆணோ பெண்ணோ நாம் எடுக்கும் பொழுது மாமியாருக்கு ஆகாது அப்படிங்கிறத ஒரு ஜோதிட குறிப்பாக பண்ணுறோம். அது எது எது போல் எப்படி எடுத்துக்கணுன்னா, எப்பயுமே நம்ம வீட்டுக்கு ஒரு மருமகளோ மருமகனோ வரும்போது சில நேரங்களில் சில சூழ்நிலைகளில் நமக்கு நம்ம குடும்பத்தில் இருக்க நம்ம குழந்தைகள் மேலவே நமக்கு ஏதோ ஒரு நேரத்தில் ஒரு ஆர்கியூமெண்ட் வருதில்ல, அது போல தான். இதில் நீங்கள் ஆயில்யத்தை பற்றி நீங்கள் எடுத்திருக்கீங்க, ஒரு மருமகனையோ எடுத்திருக்கீங்க இல்லை மருமகளையோ எடுத்திருக்கீங்கன்னு வைங்க, உங்களுக்கான ஒரு பதிவு தான் இது. ரொம்ப ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட்டு கொண்டவங்க தான் ஆயில்ய நட்சத்திரக்காரங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஒரு சிலர் இன்னசென்ட்டாக இருப்பாங்க, எது வேணாலும் எப்போ வேணாலும் பேசுவாங்க, அதனால உங்களுக்கு ஒரு பயம் வரலாம். இல்லைன்னா ஒரு சிலர் பேசவே மாட்டாங்க. இந்த ஆண் ஆயில்யம் நட்சத்திரம்லாம் பேசவே மாட்டாங்க. அதனால நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த ஏற்கனவே உங்களுக்கு ஒரு சொலவடை ஞாபகத்தில் இருக்கு இல்லையா, ஆயில்யம் மாமியாருக்கு ஆகாதுன்னு, அதை நீங்கள் கோர்த்து விட்டு இவர் பேசுகிறதே இல்லை, என் மருமகன் என்கிட்ட பேசுகிறதே இல்லை அப்படின்னும், இல்லை நீங்கள் மருமகளை எடுத்திருக்கீங்க ஆயில்யத்தை, எதாக இருந்தாலும் படபடன்னு பேசுகிறா அப்படின்னும், நம்ம இப்படி ஆணையும் பெண்ணையும் இருவேறு விதமாக நம்மளோட மனித மனங்கள் நினைக்கிது. கண்டிப்பாக நீங்கள் இனிமேல் அப்படி பண்ண வேண்டாம். ஏன்னா எந்த குழந்தை நம்ம வீட்டுக்கு மற்ற குழந்தை ஆணாகவோ பெண்ணாகவோ நம்ம வீட்டுக்கு வரும் பொழுது எல்லாமே அதாவது வேறு, அதான் உங்களுக்கு தெரியுமில்ல, ஒரு பக்கம் நாத்தா இருக்கிறத பிடுங்கி நம்ம செடியாக வளர்க்கக்கூடிய இடம் இது, நம்மளோட இடம். அப்போ அது சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டோட ஒரு ஆர்கியூமெண்ட்டோட நம்மக்கிட்ட வர்றதாக நீங்கள் நினச்சி அதை அட்ஜஸ்ட் பண்ணி போகும்போது அவங்களோட அருமையான குணம் உங்களுக்கு மத்தியம வயசில், இப்போ உங்கள் வீட்டுக்கு மருமக வந்துட்டா ஒரு பத்து வருடம் சென்றெல்லாம் உங்களுக்கு தெரியும், ஓ இவ்வளோ அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இருக்காளே அப்படின்னு மற்ற சில உறவுகளை வச்சு நீங்கள் கணக்கிடப்படுவீங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு பத்து வருடத்தில் தெரியும். இந்த பதிவை கேட்கக்கூடிய நீங்கள் இப்போ உங்கள் வீட்டுக்கு ஆயில்யம் மருமகனோ மருமகளோ எடுத்திருந்தீங்கன்னா இப்போலேருந்து நீங்கள் கொஞ்சம் ஹாயாக இருக்கலாங்கிறதுக்காக இந்த பதிவு. நீங்கள் பயப்படக்கூடாது. ஏன்னா மருமகளை எடுக்கும்போது நீங்களும் ருசியாக செய்வீங்க, அவளும் ருசியாக செஞ்சு உங்களோட பையனை கைக்குள்ளே வச்சுருக்கிறத உங்கள் மனம் ஏங்கும். அதுபோல் மாப்பிள்ளை நீங்கள் ஆயில்யத்தை எடுத்திருந்தீங்கன்னா இவர் என்ன ஒன்றுமே பேச மாட்டேங்கிறாரே, இவரெல்லாம் நம்மளை பின்னாடி பார்த்துக்குவாரா அப்படிங்கிற ஒரு மன பயம். இந்த ரெண்டு பயமும் உங்களுக்கு இருக்கும். ரெண்டு பயமும் வேண்டாம். உங்களை ரொம்ப ரொம்ப அருமையாக பார்த்துக்குவாங்க. ஆயில்யம் வந்து அவ்வளோ அருமையான கேரக்டர். உங்கள் மனசை மட்டும் கொஞ்சம் விசாலப்படுத்தி வச்சுக்கோங்க. அதே மாதிரியே மருமகனோ மருமகளோ ஆயில்யத்தில் வரும்போது உங்களோட உடல்நிலை பாதிக்கப்படுறதாக உங்கள் மனசு நினைக்கும். அப்படி இல்லை, ஆல்ரெடி நீங்கள் நரம்பு வியாதியினால் ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கு கிரானிக்கெல்லாம் இருக்கும், இல்லை அப்போ ஆரம்பிக்கிற பீரியடுங்கிறதுனால நீங்கள் ஆயில்யம் வந்ததாலன்னு நினைக்கிறீங்க. அப்படி இல்லை. உங்களோட கர்மா தனிப்பட்ட முறையில் அப்படி ஒரு நரம்பு சம்மந்தப்பட்ட ஹார்ட் சம்மந்தப்பட்ட வியாதிகளுக்குள்ளே நீங்கள் இருக்கலாம் கிரானிக்கலாக. அவங்க யாரை நீங்கள் எடுத்திருந்தீங்கனாலுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய் உங்களோட கர்மாப்படி அது இருக்க தான் செய்யுது. அதனால் ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு வேணால் உங்களோட ஹெல்ப் இல்லாமல் இருக்கலாங்கிறத சொல்லிக்கலாம். ஏன்னா நீங்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது உங்களோட ஆயில்யத்துக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண முடியாமல் இருக்கலாம் அப்படிங்கிறத வேணால் நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.